அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். டீம் ரெடியான? Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வடமஞ்சு விரட்டினுடைய ஜாம்பவான் ஐயனார் கோவில் காளையினுடைய புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். 17-3. விளையாடுங்கண்ணே. அண்ணே சந்தான அண்ணே கொஞ்சம் வாங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஏதாவது லைவ் பார்த்துக்கிறேன்.
வேற டீம் வர்றேன்.
வேற எங்கேயும் வரதுடா.
அது நம்மளை பண்ணுறாங்க சாயந்தரம் 17-3.
மாயி தேவர் அண்ணே, மாயி அண்ணே, JKR team captain மாயி அண்ணே. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்வோம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா? அண்ணே மாயி அண்ணே, ஒரு நிமிஷம் வாங்க. விழா குழுல இருக்கீங்க. JKR team captain மாயி அண்ணே வாங்க. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார், வெல்ல போவது யார்? சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பாசாங்கரை அழகர் அவரது மருது காலைக்கு பெருமை சேர்த்திடவா, மேலவளவு கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, அண்ணே வாழ வெட்டிய சுத்தி எடுக்க வேணாம். களம் காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவெற்றது என்பது மிக மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, அண்ணே வாழ வெட்டிய சுத்தி எடுக்க வேணாம். களம் காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவெற்றது என்பது மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வேணாம். களம் காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவெற்றது என்பது மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி அழைப்பதனே வடமாடு ஆரம்பித்த நாள் முதலாய் வடமஞ்சி விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற வடமாடு ஆரம்பித்த நாள் முதலாய் வடமஞ்சி விரட்டினுடைய ஜம்பவான் பட்டம் பெற்ற அரிட்டாபட்டி ஏழுமநாயகி அம்மனுடைய நம்பிக்கை நட்சத்திரம் வடமாடு புகழ் சுமதி சகமித்ரா காலையினுடைய உரிமையாளருமான அன்பு அண்ணன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக முன்னாடு ஓட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை. அந்த காளையினை அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு கருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த மன்னா புண்ணிய பூமியா
மதுரை மண்ணிலே ஒத்தக்கடை யோகராஜன் திடலிலே மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய 74வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தேசிய செயலாளர் மாநில ஒருங்கிணைப்பாளர் 67வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ராஜா அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மேலவளவு
கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
யானையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்டுராஜா சார்பாகவும் மற்றும் தினேஷ் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சேரும் சிறுகுடி நாடு கீழையூர் கொங்கான் குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு அண்ணன் ஜெயன் அவர்களையும் ரொம்ப பிரபான் இவர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு அண்ணன் சந்தோஷ் அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்று இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலவளவு ஐயனார் கோவில் காளையினுடைய வாரிசு கச்சிராயன்பட்டி நித்தின் தேவர் பில்லா காலை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்டுராஜாவும் மற்றும் அவருடன் இணைந்து தினேஷ் அவர்களது மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அலங்கை செயின் காலை ராஜேஷ் காலை உரிமையாளர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரத ஜனதா கட்சியினுடைய மதுரை கிழக்கு மாவட்டம் சார்பாக திரு நரேந்திர மோடி 74வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு இந்த மாட்டிற்கு சைக்கிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசையும் வெற்றி பரிசையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு
சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
10 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. வீரர்களே, கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க,
வீரர்களை சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நிமிடம். கை தட்டுங்க, சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
இருவிழி ஆட்டமா,
பழவிழி நோக்கமா?
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காலையா, 9 வீரர்களா? கட்டுடல் மேனியா? அண்ணே, இந்த சைக்கிள் அடிக்கிறானே, பேசாம உட்காரு, என்னடா சொல்ற? சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாரத ஜனதா கட்சியினுடைய மதுரை கிழக்கு மாவட்டம் சார்பாக பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களது 74வது பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு தமிழரின் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் முத்தங்குடி ராயல் பர்னிச்சர் உரிமையாளர்
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை.
அண்ணே காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்கண்ணே. சீட்டி நீங்கள் அண்ணே காயம் பட்டிருந்தா ரெண்டு பேருக்கு ஒரு ஆள் சப்ஸ்டியூட்னே.
அண்ணே அடுத்த சுற்றுகளை உள்ள வெளியில போற யாரும் இருந்தீங்கன்னா தயவு செய்து மாடு அவுக்காதீங்க.
பேருக்கு ஒரு ஆள் சப்ஸ்டியூட். சீட்டி நீங்கள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
வீரர்கள் கொஞ்சம் சேஃப்டியா விளையாடுங்க. இந்த களம் இல்லைன்னா அடுத்த களத்துல மாடு பிடிச்சுக்கலாம், சேஃப்டியா மட்டும் விளையாடுங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே இருங்க, அண்ணே ஒரு நிமிஷம் இருங்க. இந்த காலை எடுத்து விட்டுட்டேன், காலை எடுத்து விட்டுட்டேன். நீங்க எடுத்து விடுங்க, காலை எடுத்து விடுங்க.
டையா ஸ்டாப் பண்ணியாச்சு.
அண்ணே விட்டுருங்க. Okay, time start now.
13 நிமிடம்
13 வினாடிகள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அழகர் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
பாசாங்கரை அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கலராடை உடலேற்றி சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
தயவு செய்து மாட்டு மேல யாரும் தப்பாதீங்க, வாழை வெட்டியோ சுண்டியோ இழுக்காதீங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை,
வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை.
இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடு,
வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தோடு,
இதில் வீரமும் விவேகமும் ஒரு சேர
வெட்டி பெறுவதற்கு வீரர்களே,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காளையா காளையா போட்டியில ஓட்டி எங்க பாப்பா? சீட்டில் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சப்ஸ்டியூட். ஏன் அப்படி பண்றீங்க?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாரட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த ஒத்தக்கட மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி 74வது பிறந்தநாளை முன்னிட்டு
பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தயவு செய்து இந்த விழா மேடைக்கு நிக்கிறவங்க கொஞ்சம் பின்னாடி வாங்க.
உட்கார்ந்துருங்க, ஒண்ணுமே தெரியலனே. கடைசி நிமிஷம். சீனியர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து போட்டினா விளையா போட்டி எங்க வாப்பா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் ஆளவராது.
சீனியர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களுக்கு சொல்லணும் தேவையில்ல. வாழ ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிங்க.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேல வளவிற்கு பெருமை சேர்த்திடவா?
பாசாங்கரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்பதான் சொல்லி ஒரு ஆளு பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள். காலையா காலையா எங்க வாப்பா? போட்டினா விளையா போட்டி.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள்.
காலையா காலையா.
மாட்ட விட்டுருக்கப்பா, மாட்ட விட்டுருக்கப்பா.
நடந்து முடிந்த சுற்றில் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய இறுதி நேர நிமிடங்கள் வெற்றி வாய்ப்பை இழந்த.